ஒரு சில டைம் நமக்கு தோணலாம், சிவபெருமான் இன்னும் நமக்கான ஒரு நல்ல நேரத்தை வழிவகுத்து கொடுக்கலையே, அதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது நம்ம கொஞ்சம் சிவபெருமானை ஆழ்ந்து நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, சிவன் அப்படி நம்மளை வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, நம்ம வந்துட்டு இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இல்லை நமக்கான கஷ்டங்கள் நிறையா இருக்குது, ஆனால் சிவன் வந்துட்டு அமைதியாக இருக்கிறார் அப்படின்னா சிவனுக்கு அது தெரியும், அது நம்மளாலேயே அதிலிருந்து போராடி வெளியே வந்துட முடியும். இப்படி நம்ம போராட போராட தான் நம்மளோட மன உறுதி அப்படிங்கிறது அதிகமாகும் அப்படிங்கிறது சிவனுக்கு நல்லாவே தெரியும். இந்த பிரச்சனைக்கெலாம் நான் வர தேவையில்லை, நீ கொஞ்சம் யோசிச்சா, நீ கொஞ்சம் தைரியமாக இருந்தாலே நீ வந்துட்டு இதுலேருந்து வெளியே வந்துடலாம் அப்படிங்கிறது சிவனுக்கு தெரியும். சிவபெருமானுக்கு எது நம்மளால் தாங்க முடியாது, எது நம்மளால் வந்துட்டு அதிலிருந்து வெளியே வர முடியாது அப்படிங்கிற அவருக்கு தெரியுதோ, அப்போ அவரே வந்துட்டு காப்பாற்றிடுவார். நம்ம அவர்கிட்ட போயிட்டு கேட்கவே தேவை கிடையாது, அவர்கிட்ட நம்ம போய் கேட்கவே தேவை கிடையாது. அப்போது நம்ம கேட்காமலே எல்லாத்தையுமே செய்யக்கூடியவர் அமைதியாக இருக்கிறார் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அது நம்மளால் வெளியே வர முடியும் அப்படிங்கிறது. அதனால் சிவனை நம்புனா போதும், எல்லாமே நமக்கு நடக்கும். திருச்சிற்றம்பலம்.